Hello friends, welcome to AbiBavi vlogs. இன்றைக்கி நம்ம செய்யப்படுறது கருவாடு உப்புச்சாறு குழம்பு. அதற்கு நான் எடுத்திருக்கிறது ரெண்டு சுட கருவாடு. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி ஒரு வடக்கல்ல தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கிடலாம். நான் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பழம் சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகா, நாலு தக்காளி சேர்த்து நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கிறணும் எண்ணெயில். இப்போ கருவாடை க்ளீன் பண்ணலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி கொதித்ததும் கருவாடோட வாலையும் தலையும் வெட்டிட்டு சேர்த்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளியை ஊற வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாலு தக்க சின்ன தக்காளி நான் நறுக்கி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கலாம். தக்காளி இப்போ தண்ணி விட்டு வெந்துருச்சு. நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை புளிப்புக்கு ஏற்றவாறு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் போட்டுக்கலாம். அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடு துண்டை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணால் நல்லா கொதி வரவும் நறுக்கிய மல்லித்தழையை சேர்த்துக்கிட்டால் சூடாக சுவையான கருவாடு உப்புச்சாறு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.